கேரளத்து பெண்கள் என்றாலே நீளமான கருமையான கூந்தல், அழகான கண்கள், மென்மையான மற்றும் பொலிவான சருமம், இவைகள் தாங்க நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இதற்கு அவங்களோட அழகு பராமரிப்பு தாங்க காரணம். அந்த மாநிலம் இயற்கை வளங்களால சூழப்பட்டதும் இந்த பெண்களோட அழகுக்கு ஒரு காரணமா இருக்கு. கேரளத்து பெண்கள் தினமுமே தங்கள் தலைக்கு தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துவாங்களாம். அதிலும் தினமும் தேங்காய் எண்ணெயை தலையில் வச்சு ஷாம்பு போடாம வெறும் தலைக்கு குளிப்பாங்களாங்க. இதனால அவங்களோட முடி பட்டு போன்று பொலிவா இருக்கு. சருமம் மென்மையா இருக்கிறதுக்கு காரணம் தினமும் மஞ்சளை பயன்படுத்துவாங்களாம். தினமும் குளிக்கும் போது மஞ்சளை உடல் முழுவதும் பூசி குளிப்பாங்களாம். முக்கியமா தினமும் குளிக்கிறதுக்கு முன்னாடி கற்றாழை ஜெல்ல முகத்துல தடவி 10 நிமிடம் ஊற வைப்பாங்க. இதனாலதான் அவங்களோட முகத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சுத்தமா இருக்குங்க. கேரளத்து பெண்களோட கண்கள் பளிச்சென்று அழகா இருக்கிறதுக்கு காரணம் அவங்க தங்கள் கண்களுக்கு காஜலை பயன்படுத்துவாங்க. அதுலயும் கடைகள்ல விற்கப்படும் கெமிக்கல் கலந்த காஜல் இல்லைங்க, வீட்டிலேயே காஜல் செய்து அதனையே பயன்படுத்துவாங்களாம். கடலை மாவு கொண்டு வாரம் ஒரு முறையாவது ஃபேஸ் பேக் போடுவாங்களாம். அதுவும் கடலை மாவை ரோஸ் வாட்டர் பயன்படுத்தி பேஸ்ட் செய்து பயன்படுத்துவாங்களாம். இதுவும் அவங்களின் சர்மம் பிரச்சனை என்று இருக்கிறதுக்கு ஒரு காரணங்க. கேரளத்து பெண்களின் நீளமான கூந்தலின் முக்கியமான ரகசியம் இதுதாங்க. அது என்னன்னா, இவங்க தங்கள் கூந்தலுக்கு ஷாம்புவுக்கு பதிலா செம்பருத்தி பூ மற்றும் அதன் இலையை அரைச்சு அவற்றை கொண்டு கூந்தலை அலசுவாங்களாம். பொடுகு வராம இருக்கிறதுக்கு இரவுல படுக்கும் போது ஒரு கையளவு கறிவேப்பிலைய நீர்ல ஊற வச்சு அந்த நீரை கொண்டு மறுநாள் காலையில தங்களோட தலைக்கு அலசுவாங்களாம். இதுதான் இருப்பதிலேயே முக்கியங்க. கேரளத்து பெண்கள் தினமும் இரவு படுக்கும் போது சிவப்பு சந்தன கட்டிய நீர் பயன்படுத்தி தேய்ச்சி முகத்துல தடவி இரவு முழுவதும் ஊற வச்சு மறுநாள் காலையில கழுவுவாங்க. இதனாலதான் அவங்களோட முகம் குழு குழுவென்று அழகா இருக்குங்க. ஷாம்போக்கு பதிலாக சீயக்காயை அரைச்சு அவற்றையும் பயன்படுத்துவாங்களாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.